Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நெஞ்சு கனத்த நிலைமையில் இந்த வீடியோ செய்கிறேன். என்னென்னு சொன்னால், முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலையில் இருக்கிறாக்கள ஒவ்வொரு தமிழாக்கள்ன்ற கைக்கும் இந்த வீடியோ போய் சேர்றதுக்கு நீங்கள் உதவுவீங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ ஒவ்வொரு தரம் அங்கே உள்ள ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் இரணைப்பாலை புதுக்குடியிருப்பில் உள்ள மக்கள்கிட்ட கொண்டு சேருங்கோ. நாளைக்கு 16ஆம் தேதி என்ன செய்ய போயினோம்னு சொன்னால், செந்தூரன் சிலைக்கு பக்கத்தில் இருக்கிற மாதா கோயிலில் வந்து திருவிழாவை முன்னிட்டு நாளைக்கு ஒரு இசைக்குழு ஏற்பாடு செய்யணும். அதாவது இந்த பாட்டு சம்பந்தமான இசைக்குழு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏன் இதை நான் <clears throat> சொல்கிறேன்னு சொன்னால், இந்த 15, 16, 17, 18, 19 இந்த நாட்கள் வந்து 2009ஆம் ஆண்டு வந்து மே மாதத்தில் இந்த நாட்கள் வந்து சரியான அவலமும் <clears throat> சரியான ஒரு துன்பியலான சம்பவங்களும் நடந்த நாட்கள். எங்கட இனம் அவ்வளவுக்கு செத்து அழிஞ்சு சின்ன பின்னமாகி காயப்பட்டு துன்பப்பட்டு ஒரு மறக்க முடியாத, தமிழினம் மறக்க முடியாத ஒரு நாட்கள். அதோட இந்த இரணைப்பாலை என்ற இடம் வந்து எங்களுடைய போராட்டத்தில் எங்கள் இந்த இரணைப்பாலை மக்கள் வந்து எங்களோட போராட்டத்துக்கு நிறைய உதவி செய்து நிறைய ஹெல்ப் பண்ணி இரணைப்பாலை பள்ளிக்கூடத்தில் கூட எங்களோட ஒரு மருத்துவமனை இயங்கினது. அந்த மருத்துவமனைக்கு இந்த யுத்த காலத்தில் மருத்துவமனை இயங்கினது. அப்போ ICRC அந்த மருத்துவமனையில் இருந்தது. அந்த நேரம் கூட இலங்கையின் இராணுவம் வந்து விமான தாக்குதலும் அந்த மருத்துவமனைக்கு செய்து, அதே மாதிரி செல் தாக்குதலும் செய்து படு மோசமாக ஆன உயிரிழப்புகளை வந்து இரணைப்பாலையில் சந்திச்சு நாங்கள். அப்போ இவ்வளவு வடுக்களையும் இவ்வளவு காயங்களையும் அவ்வளவு வேதனைகளையும் சந்தித்த அந்த ஊரில் இந்த காலப்பகுதியில் இந்த இசைக்குழு செய்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. இந்த இசைக்குழுவை இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு மே 18 முடிஞ்ச பிறகு வேறு ஒரு நாள் செய்திருக்கலாம். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, ஒரு நாள் டைம் இருக்குது. தயவு செய்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவினர் இந்த நாளை ஒரு இந்த மே 18 முடிஞ்ச பிறகு வேறு ஒரு நாளுக்கு தயவு செய்து மாற்றுங்க. இது எங்கட இனம் அழிஞ்ச, நாங்கள் அழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு நொந்து நூலாகி அப்படி கஷ்டப்பட்டாங்க. ஏன் நான் இவ்வளவு உங்களில் ஒருவனா உரித்தா கேட்குறேன், உங்களில் ஒருவனா உரித்தா கேட்குறேன். எந்த இளம காலத்தில் நான் எந்த ஊரில் இருந்து வளர்ந்ததை விட இரணைப்பாலையில் இருந்து வளர்ந்ததுதான் கூட. உங்களுக்கு கனவேருக்கு என்ன தெரியும். தயவு செய்து அன்பான பாசமான அண்ணாக்கள், அம்மாக்கள், அக்காக்கள், அண்ணாக்கள், தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கோயில் திருவிழா நடந்தால் கோயில் திருவிழா முடியட்டும். இந்த இசை நிகழ்ச்சியை வந்து நீங்கள் தயவு செய்து வேறொரு நாளுக்கு வையுங்க. அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
சில வேளையில் வெளிநாட்டில் இருந்து இருக்கிற நாங்கள் இது சொல்கிறோம்னு நினச்சி அதுக்கு நீங்கள் ஏதாவது பிள்ளையா நினைக்கிறீங்களோ தெரியா, உங்களில் ஒருவனா, உங்களோட இருந்த ஒருவனா இருந்து அன்பா கேட்குறேன், தயவு செய்து இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு முடிஞ்ச அப்புறம் செய்யுங்க. இந்த நான் கேள்விப்பட்ட நான் இந்த கோயில் திருவிழா வந்து இந்த மாதம் 13ஆம் தேதி தான் இந்த திருவிழா வழமையாக வாரன்னு சொல்லியும், அந்த திருவிழாவை வந்து நீங்கள் மாற்றி, அதாவது 16ஆம் தேதிக்கு மாற்றி இருக்கிறீங்கள் என்றும் கேள்விப்பட்டேன். இந்த திருவிழாவை வந்து 16ஆம் தேதிக்கு மாற்றி இருக்கிறீங்கள். அதை அந்த மாற்றேக்க கூட நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரத்துக்குள்ள இந்த திகதி வருதுண்டு. இப்பயும் ஒன்றும் கெட்டு போயில்லை. தயவு செய்து அண்ணாக்கள், எங்கட தமிழ் இனத்தின் அழிவு கடந்த காலங்கள் இந்த நாட்கள் யாராலையுமே மறக்க முடியாது. அந்த மறக்க முடியாத இந்த ஒரு வலி சுமந்த நாளுக்குள்ள நீங்கள் ஒரு இசை நிகழ்வை செய்து இந்த ஊருக்கு, இரணைப்பாலை என்ற அந்த ஊருக்கு, இரணைப்பாலை இந்த போராட்டத்துக்கும் இந்த போராட்டத்தில் மக்களுக்கும் போராளிகளுக்கும் எல்லாருக்கும் அவ்வளவு உதவி செய்தது ஒரு ஊர். அப்படி உதவியாக இருந்த ஊர், அந்த ஊருக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்த மாட்டீங்களென்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்க, பார்த்து போட்டு தயவு செய்து அண்ணாக்கள், அப்பாக்கள், அம்மாக்கள், அக்காக்கள் எல்லாருமே யோசித்து தயவு செய்து இந்த நாளை மாற்றி வேறொரு நாளுக்கு இந்த நிகழ்வை செய்யுங்க. செய்வீங்களன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நன்றி.